கொல்லிமலையின் 70 கொண்டை ஊசி வளைவுகளின் மத்தியில் இரவு 12 மணிக்கு பிறகு கடக்கக்கூடாத ஒரு மர்மம் ஒளிந்துள்ளது. அடர்ந்த பனிமூட்டத்தால் சூழப்பட்ட அந்த 70 வளைவில் ரவியும் அவனது நண்பனும் 1 மணிக்கு பிறகு பயணித்த போது அவர்களது பைக் தானாகவே வேகம் குறைந்தது. அப்போது பனித்திரை கிழித்து வெளியே வந்த ஒரு கால் சங்கிலி சத்தம் அவர்களை அச்சத்தில் ஆழ்த்தியது. தரையை தொடாமல் மிதந்து வந்த ஒரு மங்கலான பெண்ணின் உருவத்தை கண்டனர். அதிவேகத்தில் திரும்ப ஓட்ட முயன்றும் அந்த உருவம் அவர்கள் முன்னால் அதே தூரத்தில் மிதந்து கொண்டே இருந்தது. அவளுக்கு நிழலே இல்லை என்று நண்பன் அலறிய போது அந்த பெண் தன் முகத்தை காட்டியது. கண்களுக்கு பதில் வெறுமையான வெற்றிடங்கள். வாய் இருக்க வேண்டிய இடத்தில் கத்தரி போல நீளமான பிளவு. 70 வளைவை இரவு கடக்கக்கூடாது என்ற மனித சத்தம் அல்லாத ஓர் இரைச்சலான குரலை கேட்டதும் இருவரும் நிலை தடுமாறினர். அடுத்த நாள் காலை மீட்புக் குழுவினர் அவர்களை வண்டிக்கருகில் காயமின்றி ஆனால் வாயில் நுரை தள்ள மயங்கி கிடப்பதை பார்த்தனர். அவர்கள் திரும்ப திரும்ப முணுமுணுத்தது ஒரே வாக்கியம்தான், நாங்கள் இல்லை. அவ்வளவுதான். 70 வளைவுல யாரோ தள்ளுறாங்க. அந்த பெண்ணை அங்கே தள்ளியது யார் என்ற ரகசியம் இன்றும் அந்த வளைவில் உறைந்திருக்கிறது.